கூட்டுறவுத்துறை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் இந்த எழுச்சி நாள் வட்டக்கிளைகள் அனைத்து தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து வட்டங்களிலும் நடைபெற்று வரும் இந்த எழுச்சி நாள் ஆர்ப்பாட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தூத்துக்குடி வட்டத்தின் தலைவர் அவர்களே மற்றும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள இன்ன பிற துறைவாரி சென்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வீரஞ்செறிந்த வாழ்த்துக்களையும் புரட்சிகர வணக்கங்களையும் நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒவ்வொரு அரசு ஊழியரும் கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இன டேட்ஸ் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மே ஒண்ணு. ஏன்னா நம்ம எல்லாருமே அடிப்படையில தொழிலாளர்கள். தொழிலாளரோட தொழிலாளர் தினம் மே ஒண்ணு. அதற்கு அடுத்தபடியான தினம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் அமைப்பு தினம். ஏன்னா நமக்கு எல்லாமே ஒரு போராட்ட அமைப்பு தேவைப்படும் போது விடிவெள்ளியா தோன்ற சங்கம் அரசு ஊழியர் சங்கத்தோட மே ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அந்த அமைப்பு தினம். அதற்கு அடுத்தபடியாக நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய தினம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. ஏன் இது வந்து எல்லாருக்கும் அவசியமா தெரியணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, எந்த ஒரு அமைப்புமே போராடாம நமக்கான உரிமைகளை இழந்து கொண்டு வர்ற சமயத்துல அரசு ஊழியர் சங்கம் மட்டும்தான் தொடர்ந்து அரசுக்கு எதிராக நமது இழந்த போரா உரிமைகளுக்காகவும் பெற்ற உரிமைகளை மீண்டும் பெறவும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வர சங்கம். அந்த மாதிரி ஒரு போராட்டத்துல ஈடுபட்டு வர சமயத்துல அந்த போராட்டத்துல ஈடுபட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேர் எஸ்மா சட்டம் டெஸ்மா சட்டத்தின் கீழ் நமது அரசு ஊழியர்கள் எப்பவுமே ஒரு அமைப்பு வந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும். அந்த அமைப்பு வரலாறு தெரிஞ்சாதான் அடுத்து வர்ற தலைமுறை அதை இன்னமும் செலுத்திட்டு வரும். அந்த வகையில நம்ம முன்னோர்கள், அதாவது நாங்க உங்களுக்கு முன்னாடி உள்ள அரசு ஊழியர்கள் போராடினதான் அவங்க பெற்று வர்ற ஏதோ சலுகை இப்ப நம்ம பெற்றுட்டு இருக்கோம். நம்ம இதே போராட மட்டும் வச்சுக்கோங்களேன், நமக்கு வர்ற அடுத்த வர்ற சந்தைகளுக்கு இந்த உரிமைகளையும் கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும். அந்த வகையில நம்ம அமைப்போட ஒரு வரலாறை தெரிஞ்சுக்கொள்ளணும், அந்த ஜூலை ரெண்டோட முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கொள்ளணுங்கிற அடிப்படையில தான் இந்த நாளை வந்து அனைத்து வட்டங்களையும் ஆர்ப்பாட்டமா நடத்துங்க அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர் சங்க மாநில மையம் முடிவெடுத்து அதன் அடிப்படையில் நடத்தி வருகிறோம். இப்ப தோழர்களே, எல்லாருமே ஒவ்வொரு துறையிலிருந்து வந்திருக்கோம். எல்லாரும் இந்த கொள்கை விளக்க குறிப்பு படிப்பீங்களா? இப்ப சட்டப்பேரவை நடந்தது, ஊரக வளர்ச்சி துறையா இருக்கட்டும், மீனவர் நலத்துறையா இருக்கட்டும், கால்நடை பராமரிப்பு துறையா இருக்கட்டும், சத்துணவு இருக்கட்டும், எல்லா துறைக்கும் அந்தந்த அமைச்சர்கள் வந்து சட்டப்பேரவையில ஒரு கொள்கை விளக்க குறிப்பு வைப்பாங்க. எல்லாரும் ரெடி பண்ணி கொடுத்துருப்பீங்க. எல்லாரும் லீவ்ல வெளியே போக வேண்டாம், எல்லாரும் அந்த அந்த சட்டப்பேரவை நடக்கிற சமயத்துல தலைமை இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வரும். எதற்காண்டினா இந்த அரசாங்கம் இனிமேல் ஏற்கனவே எடுத்து வைத்த நடைமுறைகள் மற்றும் அடுத்த அடுத்த வருஷத்துல என்ன பண்ண போறோம் அப்படிங்கறத சொல்றத சட்டசபையில தாக்கல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தாக்கல் பண்ண கடந்த வாரம் தாக்கல் பண்ண அறிவிப்புல பணியாளர் மற்றும் நிர்வாக நலத்துறை யாராவது படிச்சீங்களா?
முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு டேட்ல பழைய பென்ஷன் திட்டத்துல உள்ளவங்க ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேரு. அதே புதிய பென்ஷன் திட்டத்துல உள்ளவங்க ஆறு லட்சத்தி பதினாலாயிரம் பேரு. இவ்வளவு வரை தான் இருக்கிறோம். இதே இது கடந்த முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது ஓராண்டுக்கு முன்னாடி இருந்தது எவ்வளவுனா பழைய பென்ஷன் திட்டத்துல உள்ளவங்க ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம். கிட்டத்தட்ட ஓராண்டுல அறுபதாயிரம் பேர் குறைஞ்சிருக்காங்க, அதாவது ஓய்வு பெற்றிருக்காங்க. அதே புதிய பென்ஷன் திட்டத்துல உள்ளவங்க ஓய்வு பெற்றவங்களோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம். அதுல இருந்து ஆறு லட்சத்தி பதினாலாயிரமா குறைஞ்சிருக்குது, பதினையாயிரம். கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் பணியிடங்கள் காலி பணியிடமா இருக்கு. இந்த எழுபத்தையாயிரம் பணியிடங்கள் காலி பணியிடமா இருந்தாலும் இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு சிஎம் ஹெல்ப் ஹெல்ப்லைன் ஒரு போர்ட்டல் தொடங்கினாங்களா சோகோ வெப்சைட்ல? ஆ அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க, முதலமைச்சரின் தனிப்பிரிவுல அதை வந்து மாத்தி தான் சிஎம் ஹெல்ப்லைன் மாத்தினாங்க. அதுக்கப்புறம் மக்களின் முத முதல்வரின் முகவரியா, அது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி முதல்வரின் முகவரின்னு ஒண்ணு பண்ணாங்க. அதுக்கப்புறம் மக்களுடன் முதல்வர். இப்ப கடைசியா என்ன சொல்லிட்டாங்க, உங்கள் உங்கள் ஊரில் உங்களை தேடி உங்கள் ஊரிலா, இந்த மாதிரி. அதே மாதிரி இல்லாம இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், எண்ணும் எழுத்தும் திட்டம். எங்க துறை கூட்டுறவுத்துறையை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, ரெவன்யூ சொல்ல வேண்டாம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், எல்லாமே பேரு பேரு மட்டும் வச்சுட்டு இருக்காங்க. எல்லா ஸ்கீமுமே அதே பணியிடம் தான். இந்த துறை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் ஒவ்வொரு துறைக்கும் இந்தந்த பணிகள் செய்யணும்னு சொல்லி ஒரு கேடர் செஞ்சு பிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட பணிநிலை திறன். அந்த அங்கீகரிக்க பணி பணிநிலை திறன் ரெண்டாயிரத்தி ஒன்பது பிக்ஸ் பண்ணதோட சரிதான். அதற்கப்புறம் அதுல மாற்றவே இல்லை. பதினஞ்சு ஆண்டை கடந்து வந்துட்டோம். இப்பவும் அதே கேடர் இருக்கும். ஆனா நாலு ஒரு மணியும் புதிய புதிய திட்டங்களை அறிவிச்சு கொண்டு நம்மளுடைய உழைப்பை அதிக அளவு பெற்றுக்கொண்டு எந்த ஒரு அவகாசமும் இல்லாமல், இதுல நம்ம இன்னைக்கு ஒன்பது அம்ச கோரிக்கை சொல்லியிருக்காங்க. அதுல எட்டாவது அம்ச கோரிக்கையா பணிப்பளு அதிகம், ஒரு நேரம் காலந்தவறு கிடையாது. ஆய்வுக்குழு கூட்டம், ஆய்வு கூட்டம் சொல்றாங்க. ஆய்வு கூட்டம்னா லீவ் விடுமுறைனாலும் ஆய்வு கூட்டம் தான். அதற்கென்று ஒரு வரைமுறையே கிடையாது. இங்கே நம்ம தோழர்கள் சர்வே டிபார்ட்மெண்ட் தோழர் இருக்காங்க. இடையில ஒரு டைம்ல ஒரு ஜியோ போட்டாங்க. அதாவது அவுட் சோர்சிங்ல பணியிடங்கள் முன் எல்லாமே நிரப்புற மாதிரி ஜியோ என்னால போன அக்டோபர் மாசம் நினைக்கிறேன். அந்த இதுல நம்ம அரசுலை சங்க போராட்டி தான் அந்த ஜியோவை நிறுத்தினாங்க. அதன் அடிப்படையில தான் புதிய ஒரு எழுநூறு பேரோ நானூறு பேரோ சர்வே டிபார்ட்மெண்ட்ல புதுசா பணிக்கே வந்தாங்க. இங்கேயும் சர்வே டிபார்ட்மெண்ட்ல தோழர்கள் இருந்தாங்க. ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க எடுக்கிற ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் ஒவ்வொரு போராட்டமும் அடுத்த ஊழியர்களுக்கான ஒரு விதை தான். புரட்சி என்பது எப்போதுமே நம்ம செய்யப்படுகிற முதல் எதிர்ப்பு தான் புரட்சியோட விதை. அந்த வகையில இந்த ஆர்ப்பாட்டத்தினை இன்று பெருந்திரளாக நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்னொன்று ஒன்று தோழர்களே, ஏழாவது பாயிண்ட் நினைக்கிறேன்.
சத்துணவு அதாவது கருணை அடிப்படை, நீங்க வந்து இறந்தீங்கன்னா புதிய பென்ஷன் திட்டத்தில் உள்ளவங்க இறந்தாங்கன்னா பென்ஷன் தான் கிடையாது. அதன் இன்னொருதுன்னா கருணை அடிப்படை பணி நியமனம். ரெண்டாயிரத்தி ஆறுல எல்லாம் எப்படின்னா குரூப் சிலையோ குரூப் டிலையோ நம்ம அரசு ஊழியர் இறந்துருந்தோம்னா அவங்களுக்கு எந்த ஒரு வரைமுறையும் இல்லாமல், அதாவது இவ்வளவு பர்சன்டேஜ் அப்படிங்கிற வரைமுறை அன்றி நமது குழந்தைகளுக்கு வந்து கருணை அடிப்படை பணி நியமனம் கொடுப்பாங்க, அப்படிதானே? ஆனா இந்த ஆட்சி பதவி இந்த அரசு வந்த பிறகு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அரசாணை முப்பத்தி மூணு எல்லாரும் இப்போ பொது மொத்தமா இருக்கிற எல்லா ஜியோவையும் கம்பைல் பண்ணி ஒரு ஜியோ போடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஜியோ எல்லாரும் செக்ஷன் பார்க்கணும் பார்த்துருப்பீங்க. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஜியோல பத்தியல் என்ன இருக்குன்னா குரூப் சி மற்றும் அந்த பணியிடத்துல எவ்வளவுதான் வேக்கன்சி இருந்தாலும் கருணை அடிப்படை பணியிடத்துல அஞ்சு பர்சன்டேஜ் தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம குரூப் சி கடருங்கும் போது என்னெல்லாம் வரும்னா ரெக்கார்ட்ல இருக்கு, ரெக்கார்ட்ல இருக்க அடுத்த நிலையில driver, junior assistant, senior revenue inspector வரைக்கும் டிடி வரைக்குமே குரூப் சி கேடர் தான், அப்படிதானே? அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலுமே நைன் பாயிண்ட் த்ரீ அந்த நாலாயிரத்தி எண்ணூறு இருக்குல்ல, அந்த கிரேடுக்கு கீழே வர்ற வரைக்கும் எல்லாமே குரூப் சி தான். அவர் ஒருத்தர் ரெக்கார்ட் கிளர்க்கா உள்ள வந்து டிடி ஆகிற வரைக்கும், அதாவது இருபது வருஷம் இருந்தாலும் அவர் வந்து கம்பேஷன் கிரவுண்ட்ல உள்ள வந்தவர் தான், அந்த அடிப்படையில தான் இருப்பாங்க. இப்ப மொத்தமா கம்பேஷன் கிரவுண்ட்ல ஆயிரம் பணியிடங்கள் இருக்குன்னா, சாரி மொத்த பணியிடங்கள் அதுல அஞ்சு பர்சன்டேஜ் போடும்போது ஐம்பது வரை தான் போடவே முடியும். புரியுதா? அந்த ஐம்பது பேரும் எப்ப இருப்பாங்கன்னா அவங்க டிடிஆர் வரைக்கும் அது கம்பேஷன் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட்ல தான் வரும். அப்ப புதுசா ஒரு அரசு ஊழியர் இப்ப புதிய பென்ஷன் திட்டத்தில் உள்ளவங்க இறந்தா கூட அவங்க வாரிசுதாரருக்கு கருணை அடிப்படை பணி நியமனம் கூட கிடையாது, பென்ஷனும் கிடையாது, கருணை அடிப்படை பணி நியமனம் கிடையாது. இந்த அரசாங்கம் வந்து தொடர்ந்து நமது தோளோடு தோள் போட்டுக்கொண்டு ஆஹ் நாங்க தொழிலாளர் ரீதியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலையுமே நம்ம கோரிக்கையை செவி மடுக்க மறுக்கிறாங்க. இந்த வகையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலம் உண்டுல்ல, அதே மாதிரி நமக்கு வந்து அரசு ஊழியர் சங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னெடுத்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முதல் கட்டமாக இந்த போராட்டத்தை இந்த எழுச்சி நாள்ல வந்து நம்ம தொடர்கட்ட போராட்டம் நடத்தணும் அப்படின்னு முடிவெடுத்து அதன் ஒரு பகுதியாக இன்று நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் போராட்டத்தில் அனைத்து ஊழியர்களும் இனி வரும் காலங்களிலும் அனைத்து ஆர்ப்பாட்டங்களும் கலந்து கொண்டு தங்களது பேராதரவினை வழங்கி மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.